Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். இதில் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள ரொம்ப புதுமையான சமையல் டிப்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டிப், நம்ம மரச்சாமான்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா வீட்டில், அதுக்கு வந்து சூப்பர் பாலிஷ் போடுறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய மரச்சாமான்கள், நாற்காலி, மேஜை, கதவு எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து மங்கலாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன செய்யலாம்னா, நல்லா வடிகட்டினா இந்த சமையல் எண்ணெயில் கொஞ்சம் வினிகர், அப்படி இல்லைன்னா வந்து எலுமிச்சை சாறு கலந்து ஒரு நல்ல ஒரு லிக்விடு வந்து தயார் செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு மென்மையான ஒரு சாஃப்ட் கிளாத்தில் தொட்டு எல்லா மரச்சாமான்களையும் நல்லா வந்து தொடச்சி விட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அது புதுசாக ரொம்பவுமே வந்து பளபளன்னு உங்களுக்கு பளிச்சின்னு இருக்கும். அதோட அந்த பொருட்களை வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் இது உதவும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன, நம்ம வீட்டில் இருக்கிற கதவு, ஜன்னல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சத்தம் வருது, பூட்டும்போது திறக்கும் போதெல்லாம் கீச் கீச்சுன்னு சத்தம் வரும் இல்லையா, அதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேருந்து ஒரே ஒரு சொட்டு நம்ம எடுத்துட்டு அந்த கீச் கீச்சுன்னு சத்தம் வர கதவு இடுக்குகள்லாம் வந்து நம்ம கொஞ்சம் போட்டோன்னு சொன்னால் நம்ம வீட்டில் எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் எண்ணெய் அது போல் வந்து நம்ம கீச் கீச்சுன்னு சத்தம் போடுவோம் இல்லையா, அது வந்து அடுத்த நொடியே வந்து நின்று போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. விளக்குல திரி போடுறதுக்கு முன்னாடி வந்து மெழுகுவர்த்திகளை திரியில் நல்லா தடவிட்டு தீபம் ஏற்றும் பொழுது அது சீக்கிரமாகவே வந்து பற்றிக்கும். இது போல் நம்ம ஏற்றும் பொழுது அது இடையில நிற்காமல் வந்து ரொம்ப நேரம் பிரகாசமாக எரியறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நம்ம வந்து மெழுகு வந்து தடவிட்டு திரியில் அதுக்கப்புறம் ஏற்றினாலே போதும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வாஷிங் மிஷினில் வந்து துணிகளை துவைக்கிறப்ப ஜிப், எலாஸ்டிக் இதெல்லாம் பொருந்திய சில இன்னர் கிளாத்தெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வலைப்பை மாதிரி இருந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போடும்பொழுது துணிகளோடு சேர்த்து துவைச்சோன்னா மற்ற துணிகளுக்கும் எந்த சேதமும் இல்லாமல் இருக்கிறதோட வாஷிங் மிஷினில் பாதிக்கப்படாமல் இது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைகிறப்போ கொஞ்சமாக வந்து சுக்கு பொடி சேர்த்து பிசைஞ்சோன்னா வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் சுக்கு பொடி வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த் கான்ஷியஸான ஒரு விஷயம். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டுமே வந்து சப்பாத்திக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சமாக சேர்த்தாலே சுக்கு பொடி நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம ஒரு டம்ளர் கொதிக்கிற நீரில் வந்து அரிஞ்ச கோவைக்காயெல்லாம் இருக்கு இல்லையா, கோவைக்காய் துண்டுகளை போட்டு நம்ம ஒரு நிமிஷம் மூடி வச்சோன்னா அதுக்கு பிறகு வடிகட்டி வதக்கணும்னு சொன்னால் எண்ணெயிலே வந்து கோவைக்காய் நல்லா வந்து வதங்கிடும். அதோட அதில் இருக்கிற கசப்பு சுவை எல்லாமே வந்து குறைஞ்சிடும். கோவைக்காய் இது போல் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம காரல் வாடை இல்லாமல் இருக்க சமைக்கிற எண்ணெயில் வந்து 2-3 மிளகாய் வற்றல் போட்டு நம்ம வச்சோன்னு சொன்னால் நம்ம வடைக்கு அரைக்கும் போதுமே வந்து வடை மாவில் கொஞ்சம் தயிர் சேர்த்து பார்க்கணுங்க. செய்கிற வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் புத்தகங்கள் மற்றும் நோட்டெல்லாம் வந்து கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து நீட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழிஞ்சு வந்து ஓரங்களெல்லாம் மடங்கி இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் எப்படி சரி செய்யலான்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. நம்ம மெல்ல மடிப்புகளை கொஞ்சம் லைட்டாக வந்து நீக்கிட்டு அந்த பக்கங்களை நேராக்கிட்டு நம்மளுடைய வீட்டில் வந்து கிளிப் வச்சுருப்போம் இல்லையா, துணியெல்லாம் காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லையா, அந்த கிளிப்பு ஒன்றை வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக வந்து அதில் போட்டு வச்சுருந்தோன்னு சொன்னால் மறுநாள் வந்து புத்தம் புதுசு போல் பக்கங்கள்லாம் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெயிட்டாகி உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டை வந்து பூட்டிட்டு வெளியூர்லாம் நம்ம போகிறோம், எங்கேயாச்சும் ஊருக்கு எங்கேனா போகிறோன்னு சொன்னால் அப்போ வந்து பூட்டோட சாவி துவாரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சாவியோடைய துவாரங்கள் வந்து வெளியே தெரியாதபடி நம்ம வந்து பூட்டை திருப்பி வச்சு நம்ம வந்து பூட்டணுங்க. மழையில் நனையிற இடமாகவும் இருந்துச்சுன்னு சொன்னால் பிளாஸ்டிக் கவருக்குள்ளே வந்து பூட்டை நுழைச்சிட்டு நம்ம கட்டி விட்டுட்டோம்னு சொன்னால் தண்ணி இறங்காமல் இருக்கிறதோட பூட்டுமே வந்து துரு பிடிக்காமல் உங்களுக்கு வந்து இருக்கும். இது போல் நம்ம வந்து வீட்டை பூட்டிட்டு போகும்போது இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பாதுகாப்புக்காக உதவும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போல் நல்லதொரு சமையல் டிப்ஸ் எல்லாமே நீங்கள் பெறதுக்கு நம்மளுடைய Kiki cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking. மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.